ॐ श्वेतवर्णायै विद्महे शूलहस्तायै धीमहि तन्नो महेश्वरि प्रचोदयात्।
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் நரசிங்கபுரம் பள்ளிக்கூட தெரு பகுதியில் அருள்பாலிக்கும் அருள்மிகு சமயபுரம் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் திருக்கோயில் மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
குரோதி வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 19ஆம் தேதி மேல் நோக்கு நாள். திதி வளர்பிறை சதுர்த்தி. நட்சத்திரம் அவிட்டம். சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்று வெள்ளிக்கிழமை, சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக, செல்வம் அதிகரிக்க, மனக்கவலை நீங்க, விரோதம் நீங்க, தனலாபம் அதிகரிக்க, கீர்த்தி உண்டாக, காரிய சித்தி, லாபம், சௌபாக்கியம் கிடைக்க தினமும் சுக்கிர பகவானை வணங்குவோம். இதோ சுக்கிர பகவானுக்கு உரிய பாடல்.
அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். பகவானே சுக்கிர பகவானே, பாரில் செல்வ மழையை பொழியும் வெள்ளை பெருமானே, பகவானே.